வங்கதேசம் -அமெரிக்கா மீண்டும் இணைத்த இந்தியாவின் ராஜதந்திரம். வங்கதேசத்துடன் முன்பு அமெரிக்கா மிக செழிப்பான உறவுகளை கொண்டிருந்தது. ஆனால் இடையில் இரு தசமங்களாக வங்கதேசம் சீனாவுடன் நெருங்கிய உறவு கொண்டிருந்த நிலையில் அமெரிக்க முக்கியத்துவம் குறைந்து போனது. என்றாலும் வங்கதேசம் India சீனா இடையே தன்னை பேலன்ஸ் செய்து கொண்டு ஒரு வழியாக தனது நலன்களை கவனித்து வந்தது. இந்நிலையில் அமெரிக்கா இப்போது அதிகளவில் வங்கதேசத்துடன் நெருங்கி பழக தொடங்கியுள்ளது. மீண்டும் தனது பழைய உறவுகளை மீட்டெடுக்கும் முயற்சிகளை எடுத்து வருகிறது. இது இந்திய வெளியுறவுத்துறையின் ராஜதந்திர செயல்பாடுகளுக்கான ஒரு வெற்றியாகும் என வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். இது இந்தியாவுக்கும் அதே சமயம் தெற்காசியாவுக்கும் ஒரு நல்ல செய்தியாகும் என்றும் கூறுகின்றனர். சென்ற ஜனவரி 7ஆம் தேதி நடைபெற்ற வங்கதேச பொதுத் தேர்தலுக்கு முன்பாக அமெரிக்கா ஷேக் ஹசீனா தலைமையிலான அவாமி லீக் அரசாங்கத்தை மிக கடுமையாக விமர்சனம் செய்தது. அங்கு தேர்தல் ஜனநாயகம் இல்லை என்றும் அடக்குமுறையை எதிர்க்கட்சிகள் மீது ஏவிவிட்டு தேர்தல் துஷ்பிரயோகங்கள் செய்து ஆளும் கட்சி தேர்தலில் வெற்றி பெற முயற்சிப்பதாக குறை கூறியது. குறிப்பாக Bangladesh எதிர்க்கட்சியான தேசியவாத கட்சியின் தலைவர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகளை பெருமளவில் கைது செய்தது மற்றும் இஸ்லாமிய பழமைவாதிகள் மீதான டாக்காவின் அடக்குமுறை குறித்து அமெரிக்கா கண்டனம் தெரிவித்தது. வங்கதேசத்தில் மனித உரிமைகள் மற்றும் ஜனநாயகம் மீட்கப்பட வேண்டும் என்று கூறியது. சிறையில் அடைக்கப்பட்ட எதிர்க்கட்சித் தலைவர்களை விடுவிக்கப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தியது. இதனால் பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாக அமெரிக்காவிற்கும் வங்காளதேசத்திற்கும் இடையிலான உறவுகள் கடுமையாக மோசமடைந்தன. அப்போது Bangladesh இற்கான அமெரிக்க தூதுவர் பீட்டர் ஹாஸ் அங்கு எதிர்க்கட்சிகளுக்கு ஆதரவாக தேர்தல் விவகாரங்களில் தலையிட்டார் என்றும் வாஷிங்டனின் விருப்பத்திற்கு அடிபணியுமாறு ஹசீனா அரசாங்கத்திற்கு அழுத்தமளித்ததாகவும் வங்கதேசத்தில் கடுமையான விமர்சனங்களை எதிர்கொண்டார். அப்போது அவர் அமெரிக்காவின் பேச்சை ஷேக் ஹசீனா கேட்கவில்லை என்றால் Bangladesh இன் ஆளும் அவாமி லீக் அரசியல்வாதிகள் உட்பட முக்கிய நபர்களுக்கு விசா கட்டுப்பாடுகளை விதிக்கப் போவதாக அறிவித்தார். இது வங்கதேசத்தை கோபப்படுத்தியது. என்றாலும் கடைசியில் அந்த தேர்தலில் அவாமி லீக் கட்சியே வெற்றி பெற்று ஷேக் ஹசீனா மீண்டும் பிரதமரானார். என்றாலும் அவரது வெற்றிக்கு காரணம் அவருடைய இந்திய ஆதரவும் ஒரு காரணம் என்றும் அவருடைய வெற்றிக்கு பின்னால் India இருந்ததாகவும் அதிகாரப்பூர்வமற்ற பலவித தகவல்கள் கூறின. இந்நிலையில் அவர் வெற்றி பெற்றதும் India மற்றும் சீனா வாழ்த்து செய்திகளை கூறின. இந்நிலையில் வேறு வழியில்லாமல் அமெரிக்காவும் அடுத்த வாழ்த்து செய்தியை அனுப்பியது. இந்நிலையில் இந்தியாவின் வற்புறுத்தலின் பேரில் வங்காளதேசத்துடனான தனது உறவை மீட்டெடுக்கவும் அதனால் ஏற்பட்ட பாதிப்பை சரி செய்யவும் இப்போது அமெரிக்கா முடிவு செய்துள்ளது. இந்த வார தொடக்கத்தில் வங்கதேச தலைவர்களுடன் பேச்சு நடத்துவதற்காக தெற்கு மற்றும் மத்திய ஆசியாவிற்கான அமெரிக்காவின் துணை வெளியுறவு செயலர் டொனால்ட் லூவை அமெரிக்கா அனுப்பி வைத்தது. அதன்படி டாக்கா வந்தடைந்த டொனால்ட் லூ Bangladesh வெளியுறவு அமைச்சர் ஹசன் மஹ்மூத், வெளியுறவு அமைச்சர் மசூத் பின் மோமன், சுற்றுச்சூழல் அமைச்சர் சஃபர் ஹொசைன் சௌத்ரி, ஷேக் ஹசீனாவின் ஆலோசகர் சல்மான் எஃப் ரஹ்மான் மற்றும் பல உள்ளாட்சி பிரதிநிதிகளை சந்தித்தார். அப்போது அமெரிக்காவுக்கும் அந்நாட்டுக்கும் இடையே பலவித ஒப்பந்தங்கள் குறித்து பேசப்பட்டன. அமெரிக்கா மீண்டும் அங்கு வர்த்தக நிலைகளை தொடங்குவதற்கான நிலம் கையகப்படுத்தல், பல்வேறு சேவைகள் தொடர்பான ஒப்பந்தம் மற்றும் ராணுவம் தொடர்பான பொது பாதுகாப்பு ஒப்பந்தம் ஆகிய ஒப்பந்தங்கள் பற்றிய விவாதத்தை தொடங்கினர். இரு நாடுகளுக்கும் இடையிலான ராணுவ ஒத்துழைப்பை மேம்படுத்த இந்த இரண்டு ஒப்பந்தங்கள் வழிவகுக்கும் என கூறப்படுகிறது. மற்ற துறைகளில் முன்னேற்றம் மற்றும் இருதரப்பு உறவுகளில் இருக்கும் பிரச்சினைகளை தீர்ப்பது குறித்தும் பேசப்பட்டது. குறிப்பாக அங்கு நிலவும் மனித உரிமைகள் தொடர்பான பிரச்சினைகள் குறித்தும் அமெரிக்கா பேசியதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. எல்லாவற்றையும் விட முக்கியமாக இந்தோ பசிபிக் விவகாரத்தில் India அமெரிக்கா முன்னெடுக்கும் பாதுகாப்பு திட்டங்களில் இனி வங்கதேசம் முழுமையாக ஒத்துழைக்கும் வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. அதனால் சீனாவை கட்டுக்குள் வைக்கும் ஒரு நம்பிக்கை இந்தியாவுக்கு கிடைத்துள்ளது. இதன் மூலம் India விரும்பும் தெற்காசிய ஒற்றுமைக்கு கூடுதல் பலம் கிடைக்கும் என்றும் இது இந்தியாவுக்கு மட்டுமல்ல தெற்காசியாவுக்கும் நல்ல செய்தி என்று வல்லுநர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இதற்காக இந்திய வெளியுறவுத்துறையின் ராஜதந்திர செயல்பாடுகளை பாராட்டுவதாகவும் அவர்கள் கூறியுள்ளது குறிப்பிடத்தக்கது.